उड़ीसा पर कोई तमिल शासन कर सकता है क्या? जोर से बोलो, कर सकता है क्या? कोई तमिल बाबू उड़ीसा चला सकता है क्या?
இன்றைக்கு தான் அது ஒடிசா. வரலாற்றுல இதனுடைய பழைய பெயர், ஒடிசாவுடைய பழைய பெயர் கலிங்கம். கலிங்கத்தை வென்றவர்கள் தமிழர்கள், கலிங்கத்தை ஆண்டவர்கள் தமிழர்கள். அது இன்றைய கண்ணோட்டத்தில் பார்த்தா ஒடிசாவை வென்றவர்கள், ஒடிசாவை ஆண்டவர்கள் தமிழர்கள். அதனாலதான் தரணி ஆண்ட தமிழனுக்கு பரணி பாடிட்டுன்னு சொல்லுவாங்க. அது என்ன பரணி? கலிங்கத்து பரணி. அந்த கலிங்கத்தை வென்றதால் தான் கலிங்கத்து பரணி என்ற இலக்கியம் தமிழர் வரலாற்றில் தோன்றியது. அந்த கலிங்கம் தான் இன்றைய ஒடிசா. அப்ப கலிங்கத்து பரணிங்கிறது ஒடிசா பரணின்னு கூட சொல்லலாம். அப்ப ஒடிசாவை வென்று ஒடிசாவை ஆட்சி செய்தவர்கள் தமிழர்கள். எப்படி புத்தன் இந்த உலகத்திற்கு சேவை செய்வதற்கு அரச பதவி தடையாக இருக்கிறது என்று கருதி அரச பதவியை துறந்து புத்தன் வெளியேறினானோ, அப்படித்தான் இந்த ஒடிசா மக்களுக்கு சேவை செய்வதில் இந்த ஐஏஎஸ் என்ற அதிகாரம் தடையாக இருக்கிறது என்று அந்த ஐஏஎஸ் அதிகாரத்தை துறந்து விட்டவன் தான் இந்த மானத்தமிழன், இந்த பாண்டியன். பாருங்க, புத்தனை போல புத்தன் அதிகாரத்தை துறந்தான், இந்த பாண்டியன் என்ற தமிழன் ஐஏஎஸ் என்ற அதிகாரத்தை துறந்தான். புத்தன் ஆதியிலே ஆரியனை எதிர்த்தான், தமிழனும் ஆதியிலே ஆரியனை எதிர்த்தான். அனைவருக்கும் வணக்கம். இந்தியா முழுமைக்கும் மக்களவை நாடாளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி நடக்கின்ற போது இந்தியாவில் உள்ள ஒரு சில மாநிலங்களுக்கான சட்டமன்றங்களுக்கான தேர்தல், சட்டப்பேரவைகளுக்கான தேர்தல், அந்த எம்பிக்களை தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்புவது போல் எம்எல்ஏக்களை தேர்வு செய்து சட்டமன்றத்திற்கு அனுப்புகின்ற தேர்தலும் நடக்கின்றது. அப்படித்தான் பக்கத்திலே உள்ள ஆந்திராவுக்கு எம்பிக்களை தேர்வு செய்கின்ற போது ஆந்திர சட்டமன்றத்திற்கான தேர்தலும் நடக்கின்றது. அதே மாதிரி ஆந்திராவுக்கு பக்கத்தில் இருக்கின்ற ஒடிசாவுக்கும் சட்டமன்றத்திற்கான தேர்தல் நடக்கின்றது. இன்னும் சில மாநிலங்களுக்கு கூட சட்டமன்றங்களுக்கான தேர்தல் நடக்கின்றது. ஆனால் எங்கும் இல்லாத அளவிற்கு எந்த இடத்திலும் எந்த மாநிலத்திலும் எந்த மொழிவழி தேச இனங்களுக்கும் இடையே இல்லாத அளவிற்கு ஒடிசாவில் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றப் போவது யார் என்ற உச்சபட்சமான ஒரு உக்கிரமான போர் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த போர் கருத்தியல் அடிப்படையில் இருந்தால் நாம் கைதட்டி வரவேற்கலாம். அந்த போர் ஒரு ஜனநாயக அடிப்படையிலான ஒரு போராக இருந்தால் நாம் கைதட்டி ஆரவாரமாக மகிழ்ச்சியாக கொண்டாடலாம். ஆனால் ஒடிசாவிலே நடந்து கொண்டிருக்கின்றது இனப்போர். இரண்டு இனங்களுக்கிடையே போரை உண்டு பண்ணுகின்ற, இரண்டு இனங்களுக்கிடையே கலவரத்தை உண்டு செய்கின்ற ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த இரண்டு இனம் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். ஒன்று ஒடிசா இனம், இன்னொன்று தமிழினம். தமிழினத்திற்கும் ஒடியாக்காரர்களுக்கும் போரை உண்டு பண்ணுகின்ற, ஒடியாக்காரர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே கலவரத்தை வன்மத்தை எல்லாத்தையும் ஏற்படுத்துகின்ற அடிப்படையில் ஒரு போர் ஒடியாவில் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த ஒடிசாவிலே தான்.
இந்த இரண்டு இனங்களுக்கும் இடையே கலவரங்களை உண்டு பண்ணுகின்றவர் யார் என்ற கேள்வி அடுத்ததாக நமக்கு வரும். யாரும் அல்ல, இந்திய துணைக்கண்டத்திற்கு வந்தேரிகளாக வந்த ஆரியர்களும் அவர்களுக்கு அடிமையாக இருக்கின்ற இந்த குஜராத்தியர்களும் தான் தமிழினத்திற்கும் ஒடிசாக்காரர்களுக்கும் இந்த ஆரியனும் இந்த குஜராத்தியனும் போரை, இனப்போரை உண்டு பண்ணி கொண்டு இருக்கின்றான். ஆரியன் எழுதி கொடுக்கிறான், குஜராத்திக்காரங்களான இந்த மோடியும் அமித்ஷாவும் இந்த ஒடிசாக்காரர்களுக்கும் தமிழர்களுக்கும் போரை உண்டு பண்ணுகின்ற இன கலவரத்தை, இன மோதலை, இன வன்மத்தை உண்டு பண்ணுகின்ற அளவிற்கு ஒடிசாவில் போரை நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப உங்க எல்லாருடைய மனசுலையும் பல கேள்விகள் இருக்கும். அதாவது எந்த விதத்தில் இதை இனப்போர் என்று குறிப்பிடுகின்றாய், இந்த இனப்போரை முன்னெடுப்பவன் யார் யார் அல்லது யார் யாரெல்லாம் முன்னெடுக்கிறார்கள் என்று இவைகளை மாதிரி இன்னும் கூடுதலான பல கேள்விகளும் உங்கள் எல்லோருக்குள்ள விழும். அந்த கேள்விகளுக்கான விடை என்ன அப்படின்னா, ஒடிசாவுல தேர்தல் பிரச்சாரம் நடக்குது. அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கெடுத்து பேசுவதற்காக இந்திய ஒன்றியத்தினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கின்ற அந்த குஜராத்திக்காரரான பத்தாயிரம் முதலைகளுடைய பிரதிபலிப்பாக, பத்தாயிரம் ஓநாய்களுடைய பிரதிபலிப்பாக இருக்கின்ற அமித்ஷா அங்க போய் பேசுறார்.
ओडिशा पर कोई तमिल शासन कर सकता है क्या? जोर से बोलो, कर सकता है क्या? कोई तमिल बाबू ओडिशा चला सकता है क्या?
இந்த முதலைகளுடைய உருவமாக இருக்கின்ற அந்த ஓநாய்களுடைய உருவமாக இருக்கின்ற அமித்ஷா பேசும்போது சொல்றாரு, ஒடிசாவை எப்படி தமிழன் ஆள முடியும்? ஒடிசாவில் பிறந்த, ஒடிசா மொழியில் பேசுகின்ற ஒடிசா மண்ணினுடைய மகன்தான் இந்த ஒடிசாவை ஆள முடியும். பிஜேபி ஆட்சி அமைந்தால் ஒடிசாவுடைய மண்ணின் மைந்தன் தான் ஆளுவார் என்று இந்த முதலைவாய், இந்த ஓநாய் வாய் அங்கு பேசி இருக்கின்றது. எடுத்த உடனே அமித்ஷா என்ன பேசுறார் பாருங்க. ஒரு தமிழன் எப்படி ஒடிசாவை ஆள முடியும் கேள்வி எழுப்பிட்டு, ஒடிசாவை ஒடிசா மண்ணினுடைய மைந்தன் தான் ஆள வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்ப ஒரு இன பகைமையை, ஒரு இன வன்மத்தை, இன கலவரத்தை தூண்டுகின்ற வகையில் தான் மனித உருவில் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த ஓநாய், மனித உருவில் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த முதலையான அமித்ஷா பேசியிருக்கிறார் என்று இன பகைமையை, இன போரை, இன கலவரத்தை, இன வன்மத்தை தூண்டுகின்ற அளவில் பேசியிருக்கிறார் இந்த அமித்ஷா என்றுதான் அச்சு ஊடகங்கள், காணொலி ஊடகங்கள் என்று அனைத்து விதமான ஊடகங்களிலும் அறிவார்ந்த பெருமக்கள் இப்போது பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்ப இங்க முக்கியமான ஒரு கேள்வி, முக்கியமான ஒரு விடயத்தை பேசியாக வேண்டும், எழுப்பியாக வேண்டும். அதாவது இன்றைய ஒடிசாவினுடைய ஒடிசாவை ஆட்சி செய்பவர் யார்? ஒடிசாவினுடைய ஆட்சி அதிகாரம் யாருடைய கையில் இருக்கின்றது? பிஜு பட்நாயக்கினுடைய மகனான நவீன் பட்நாயக்கினுடைய கையில் தானே இருக்கு. அப்ப ஒடிசாவை ஆளுபவர் நவீன் பட்நாயக் தானே.
சரி, இதுக்கு முன்னாடி என்ன ஒன்னே சொல்லி ஆகணும். அதாவது இன்றைக்கு தான் அது ஒடிசா. வரலாற்றுல இதனுடைய பழைய பெயர், ஒடிசாவுடைய பழைய பெயர் கலிங்கம். கலிங்கத்தை வென்றவர்கள் தமிழர்கள், கலிங்கத்தை ஆண்டவர்கள் தமிழர்கள். அது இன்றைய கண்ணோட்டத்தில் பார்த்தா ஒடிசாவை வென்றவர்கள், ஒடிசாவை ஆண்டவர்கள் தமிழர்கள். அதனாலதான் தரணி ஆண்ட தமிழனுக்கு பரணி பாடிட்டு சொல்லுவாங்க. அது என்ன பரணி? கலிங்கத்து பரணி. அந்த கலிங்கத்தை வென்றதால் தான் கலிங்கத்து பரணி என்ற இலக்கியம் தமிழர் வரலாற்றில் தோன்றியது. அந்த கலிங்கம் தான் இன்றைய ஒடிசா. அப்ப கலிங்கத்து பரணிங்கிறது ஒடிசா பரணின்னு கூட சொல்லலாம். அப்ப ஒடிசாவை வென்று ஒடிசாவை ஆட்சி செய்தவர்கள் தமிழர்கள். அதனால ஒடிசாவை ஆட்சி செய்தவர்கள், வென்றவர்கள் தமிழர்கள்ங்கிற மாதிரில இன்னைக்கு ஒடிசாவை நாங்க தான் தமிழர்கள் தான் ஆளணும் அப்படின்னு நாங்க சொல்லவே வரல. அப்படியே அதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சிடறோம். அதே மாதிரி இந்த இந்திய துணைக்கண்டம் முழுவதும் பரவி வாழ்ந்து ஆட்சி செய்தவர்கள் நாகர்கள் என்று சொல்லப்படுகின்ற தமிழர்கள் தான். இந்த இந்திய துணைக்கண்டத்தின் மீது உரிமை கொண்டாடுவதற்கு ஒரு இனத்திற்கு உரிமை இருக்கிறது என்றால் அது தமிழ் இனத்திற்கு தான் என்று சொன்ன புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய கருத்தை கூட நான் அப்படியே ஓரமா வச்சிருக்கேன். இதுக்குள்ள நான் போகவே இல்லை. ஆனா இன்றைய அரசியல், இப்பொழுது அரசியல், இந்த நொடியில் நடந்து கொண்டிருக்கின்ற அரசியலின் மீது நான் பேசுகின்றேன், கேட்கின்றேன், வினாவை எழுப்புகின்றேன். உண்மையிலேயே ஒடிசாவை ஆளுகின்றவர் யார்? நவீன் பட்நாயக் தானே. அப்ப ஆட்சி அதிகாரம் அதனுடைய ஆளுமை செலுத்துகின்றவர் நவீன் பட்நாயக்காக இருக்கின்ற போது ஒடிசாவை எப்படி தமிழர்கள் ஆள முடியும் இந்த கேடு கட்ட அந்த ஓநாயனுடைய வாயை வைத்திருக்கின்ற இந்த அமித்ஷா எப்படி கேள்வி எழுப்பலாம்? அப்ப தமிழர்கள் மீது வன்மத்தை எதுக்கு, பகைமையை எதுக்கு இந்த அமித்ஷா மோடி உருவாக்கணும்? அதான கேள்வி நமக்கு. ஏன் எழுப்பணும்? ஆட்சி அதிகாரம் தமிழர்களிடமே கிடையாது. எந்த ஒரு தமிழனும் இன்றைக்கு இந்த நொடி இப்பொழுது ஒடிசாவை ஆளவே இல்லை. ஆனா இந்த இந்துத்துவ சனாதன சங்கி நாய்கள், இந்த பிஜேபி காரணங்க பேசுறானுங்க தமிழர்களுக்கு எதிராக இந்தியா முழுவதுக்கும். ஏற்கனவே உத்தரப்பிரதேச தமிழர்களுக்கு எதிராக, தென்னிந்தியர்களுக்கு எதிராக பகைமையை விதைச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ ஒடிசாவில் இன்னும் பகைமையை அதிகமா, ஆழமா, அகலமாக விதைச்சிட்டு இருக்கிறானுங்க. இந்த சங்கிகள் ஏன் இப்படி செய்கிறார்கள், ஏன் இப்படி பேசுகிறார்கள் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன காரணம் அப்படின்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த, தமிழ்நாட்டில் உள்ள மதுரை மாவட்டத்தில் மேலூருக்கு அருகில் உள்ள கூத்தப்பன்பட்டி எனும் கிராமத்தில் பிறந்த வி கார்த்திகேய பாண்டியன் என்ற ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரி ஒடிசாவில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். அவர் எப்படி சாதாரணமா இல்ல, அந்த ஒடிசாவுடைய மொத்த மக்களுடைய அந்த ஒடிசா இன மக்களுக்கு வளர்ச்சிக்கும் அவர்களுடைய உரிமைகளுக்கும் அவர்களுடைய அதிகாரத்திற்கும் அவர்களுடைய அந்த பொருளாதார வளங்கள், பொருளாதார நலன்கள் மேம்படவும், ஒடிசா மக்களுடைய வாழ்வில் இன்பம் அதிகரிக்க, மகிழ்ச்சி குதூகலம் அதிகரிப்பதற்கும், ஒடிசா மக்களுடைய துன்பங்களை நீக்கவும், ஒடிசா மக்களுடைய துயரங்களை போக்கவும் அல்லும் பகலுமாக அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு மெழுகுவர்த்தி தன்னை கரைத்துக் கொண்டு எப்படி வெளிச்சத்தை கொடுக்கின்றதோ அப்படித்தான் அந்த விண்மீன் எப்படி இந்த உலகத்திற்கு ஒளியை காட்டுகின்றதோ, ஒளியை பாய்ச்சுகின்றதோ, அப்படித்தான் இந்த வி கே பாண்டியன் அந்த ஒடிசா மக்களுக்கு நன்மை செய்கின்றவராக, உண்மையுள்ளவராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். விடுவாங்களா? விவசாயிகளுக்கு இவர் தனிப்பட்ட முறையில் நிறைய செய்திருக்கின்றார். மாற்றுத்திறனாளிகளுக்கு இவர் தனிப்பட்ட முறையில் அவருடைய மேம்பாட்டுக்காக நிறைய செய்திருக்கின்றார். பெண்களுடைய அந்த ஒடிசா பெண்களுடைய வாழ்வு மேம்படுவதற்காக தனிப்பட்ட முறையில் நிறைய செய்திருக்கின்றார். ஒடிசாவுடைய மொத்த மக்களும் மேம்படுவதற்காக செய்திருக்கின்றார். குறிப்பாக பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள் வாழ்வில் முன்னேறுவதற்காக நிறைய செய்திருக்கிறார். அப்படி செய்கின்ற ஒருவர் எப்படி இந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிகள் கூட்டத்திற்கு, இந்த அமித்ஷா மோடிக்கு, இந்த பிஜேபி காரணங்களுக்கு எப்படி பிடிக்கும்? எப்படி பிடிக்கும்? அது மட்டுமல்ல, இந்த ஒடிசா மக்களுக்கு பணி செய்வதில் ஐஏஎஸ் என்ற பணி தடையாக இருக்கின்றது, ஏதோ ஒரு விதத்தில் நெருடலாக இருக்கிறது என்று நினைத்தவர் உடனடியாக ஐஏஎஸ் பணியை தூக்கி எறிகிற, ஐஏஎஸ் வேலையை வேணாம்னு சொல்லி விஆர்எஸ் கொடுத்து ராஜினாமா செஞ்சுட்டு வெளியே வந்துடுறார். ஏன்? ஒடிசா மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணிக்கிறார். எப்படி புத்தன் இந்த உலகத்திற்கு சேவை செய்வதற்கு அரச பதவி தடையாக இருக்கிறது என்று கருதி அரச பதவியை துறந்து புத்தன் வெளியேறினானோ, அப்படித்தான் இந்த ஒடிசா மக்களுக்கு சேவை செய்வதில் இந்த ஐஏஎஸ் என்ற அதிகாரம் தடையாக இருக்கிறது என்று அந்த ஐஏஎஸ் அதிகாரத்தை துறந்து விட்டவன் தான் இந்த மானத்தமிழன், இந்த பாண்டியன். பாருங்க, புத்தனை போல புத்தன் அதிகாரத்தை துறந்தான், இந்த பாண்டியன் என்ற தமிழன் ஐஏஎஸ் என்ற அதிகாரத்தை துறந்தான். புத்தன் ஆதியிலே ஆரியனை எதிர்த்தான், தமிழனும் ஆதியிலே ஆரியனை எதிர்த்தான். புரியுதுங்களா? இப்ப புரியுதா? புத்தன் அரசு அதிகாரத்தை துறந்து மக்களுக்கு சேவை செய்ய வந்தான். இந்த பாண்டியன் என்ற தமிழன் ஐஏஎஸ் என்ற அதிகாரத்தை துறந்து மக்களுக்கு சேவை செய்ய வந்தான். புத்தனும் ஆரியத்தை எதிர்த்தான், இந்த தமிழனும் ஆரியத்தை எதிர்க்கின்றான். இதான் லாஜிக், இவ்வளவுதான் மயிலான், அவ்வளவுதான். அப்ப அதனால தான் இந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்க நாய்கள் கேடு கட்டவனுங்க, இந்த கொலைக்கார கூட்டம் இந்த வி கே பாண்டியனை ஒடிசாவில இருக்காத, நீ ஒடிசாவில மக்களுக்கு சேவை செய்ய வேணாம், நீ கிளம்பு அப்படின்னு ஒடிசாவில இருக்கிற அந்த வி கே பாண்டியன் மீது வன்மத்தை கக்கி ஒரு பகைமையை அந்த ஒடிசா மக்களுக்கிட்ட விதைக்க பாக்குறாங்க. ஆனா கதை மேம்படல. ஏன்? ஒடிசா மக்களுக்கு தெரிகிறது, இந்த வி கே பாண்டியன் ஒடிசா மக்களுக்கு நல்ல கல்வி கொடுத்திருக்கின்றார், கல்வி வளர்ச்சியை கொடுத்திருக்கின்றார், பொருளாதார வளர்ச்சியை கொடுத்திருக்கின்றார், பொருளாதார வளங்களை மேம்படுத்தியிருக்கின்றார். அதனால மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. மக்கள் வி கே பாண்டியனை கொண்டாடுகின்றார்கள். அப்படி தமிழனை ஒடிசாக்காரர்கள் கொண்டாடுவது வந்தேரி ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கி கும்பல்களுக்கு பிடிக்கல, பொறுக்கல. அதனால வன்மத்தை கக்குறானுங்க. அதனால ஒடிசாக்காரர்களுக்கும் தமிழர்களுக்கும் ஒரு இன பகையை, ஒரு இன மோதலை, இன வன்மத்தை உண்டு பண்ணுவதன் மூலம் அங்கே ஒடிசா சட்டமன்ற தேர்தலில், அங்கே நடக்கின்ற மக்களவை தேர்தலில் வென்று விடுவதற்காக இப்படி ஒரு பகைமையை தோற்றுவிக்கத்தான் அவனுங்க செய்யறாங்க. இவ்வளவுக்கும் இந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கி நாய்கள் என்ன தெரியுமா சொல்லுவானுங்க? நாங்கள் தான் லோக குரு, நாங்கள் தான் இந்த உலகத்துக்கே விஸ்வகுரும்பானுங்க. அப்புறம் வசுதேவ குடும்பம் பானுங்க. அதாவது இந்த உலகத்துக்கு இவனுங்க தான் குரும்பானுங்க. அப்புறம் இந்த உலகத்தையே ஒரு குடும்பம்னு சொல்லுவானுங்க. ஆனா இந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கி நாய்கள் எந்த மண்ணுக்கு குடிபெயர்ந்து வரானுங்களோ அந்த மண்ணிலேயே குழி பறிப்பானுங்க. அப்புறம் அங்க இருக்கிற வீடுகளுக்குள்ள கொண்டு வைப்பானுங்க. இதுதான் இவங்களுடைய பிறவி குணம். அதனால தமிழ்நாட்டுக்குள்ள இந்த இந்துத்துவ சங்கி நாய்களை விடக்கூடாது, செருப்பாலே அடிச்சு விரட்டணுங்கிறது வேற ஒண்ணு காரணம் இல்லை. இதுக்காக தான் சொல்றது, பிஜேபி காரங்க சங்கிகளை, இந்த இந்துத்துவ சங்கி நாய்களை உள்ளே தமிழ்நாட்டுக்குள்ள காலடி வைக்கவே விடக்கூடாது. தமிழ்நாடுங்கிறது ஒரு புனிதமான மண். இறுதியா இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இந்த வி கே பாண்டியன் ஒடிசாவை சேர்ந்த ஒரு பெண்மணியை காதல் திருமணம் புரிந்திருக்கிறாரு. அந்த காதல் திருமணம் புரிந்த அந்த பெண்மணியும் ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரி ஆவார். இவர் ஏற்கனவே மக்கள் சேவை செய்வதற்காக தன்னுடைய ஐ ஏ எஸ் பணியை ராஜினாமா செஞ்சிட்டாரு, we are S கொடுத்துட்டாரு சொன்னார். அப்ப தன்னுடைய எந்த விதமான அதிகாரமும் கிடையாத, எந்த விதமான அதிகாரம் இல்லாத ஒருவர் ஒடிசாவை ஆளுகிறாரு அப்படின்னு அமித்ஷா பேசுறான் அப்படின்னா எவ்வளவு கொடுமை. இவர் ஒரு கவுன்சிலர் கிடையாது, இவர் ஒரு மேயர் கிடையாது, இவர் ஒரு எம்எல்ஏ கிடையாது, இவர் ஒரு அமைச்சர் கிடையாது, இவர் ஒரு முதலமைச்சரும் கிடையாது. எந்த விதமான பதவியுமே இல்லாம மக்கள் சேவையை செய்கிறார். மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் மகிழ்ச்சியா இருக்கணும், மக்கள் வளர்ந்து வரணும், மக்கள் மனதில் இன்பமும் பெருகணும், அவர்கள் வளம் கொழிக்கணும் சொல்லி தன்னை மெழுகுத்திரியாக ஆக்கி கொண்ட இந்த வி கே பாண்டியனை இவனுங்க கண்டு பயப்படுறானுங்கன்னா என்ன? ஆரியம் எப்பயுமே தமிழனை எதிர்க்கதான் செய்வான். ஏன்? பிஜேபிங்கிறது ஆரியம், இந்துத்துவ சனாதன சங்கி நாய்கள் எப்பயுமே தமிழினத்தை தமிழனை எதிரியாத்தான் பார்க்கும். இது வரலாற்றுல நீங்க வழிநெடுக்க பார்க்கலாம். அதனால தான் வி கே பாண்டியனை அவர் பாண்டியனா பார்க்கல, அவர் ஒரு மனிதனா பார்க்கல, அவரை ஒரு தமிழனா பார்க்கறதுனாலதான் அவர் மீது ஒடிசா மக்களுடைய மனதிலே வன்மத்தை, ஒரு பகைமையை, ஒரு கலவரத்தை உண்டு கொள்கிறார்கள்ங்கிறத ஒவ்வொரு மான தமிழர்களும் புரிந்து கொள்ள தவறக்கூடாது.